ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட பேர் இன்ஸ்டன்ட் பருப்பு சேவை. இது அரிசியெல்லாம் ஊற வச்சு மாவு ரெடி பண்ணி அதில் இடியாப்பம் பிழிஞ்சு செய்கிற சேவை கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற சேமியாவை யூஸ் பண்ணி உடனே இதை செஞ்சிடலாம். ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. வாங்க இந்த வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். உப்புமா பிடிக்காத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் இப்போ நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் நான் 1.5 பாக்கெட் சேமியா ஊற வைக்க போகிறேன். எங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நான் போட்டிருக்கேன். நீங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான தண்ணியும் பாக்கெட்டில் உள்ள சேமியாவும் எடுத்துக்கோங்க. நம்ம உப்புமா செய்கிறதுக்கு நார்மலாக வாங்குவோம் இல்லையா, அந்த சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு 10 நிமிஷம் இந்த பச்சை தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். 10 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா அது ரொம்ப மாவாக வெந்து வந்துடும். அதனால் எடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துட வேண்டியதான். நம்ம அதுக்கப்புறம் அதை இட்லி பானையில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப இதுக்கப்புறம் வேக ஊற வச்சிட்டிங்கன்னா அப்புறம் மாவாகிடும், நம்மளுக்கு பொல பொலன்னு கிடைக்காது சேவை. சரிங்களா? அது மாதிரி தொட்டு பாருங்கள். அந்த மாதிரி 10 நிமிஷம் கழித்து நம்ம அதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம இது ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு, கொஞ்சோண்டு எண்ணெயும் மஞ்சத்தூளும் போட்டு 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை நம்ம உதுத்து விட்டுட்டு நம்ம செய்ய போகிற பருப்பை வச்சு இதில் கலந்து எடுக்க வேண்டியதுதான். இதோ பாருங்கள், இப்போ இட்லி தட்டு எடுத்துக்கிட்டேன். இதை நான் ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். துணி போட்டு வேக வைக்கிறவங்களும் வேக வைங்க. இல்லைன்னா நான் அப்படியே புழிஞ்சி நான் அப்படியே தான் வேக வைக்கிறேன். அப்படியே புழிஞ்சி பரப்பி விட்டு இந்த மாதிரி வச்சு இடியாப்பத்தெல்லாம் புழிஞ்சு வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். சரிங்களா? இப்போ இட்லி பானையை அடுப்பில் வச்சுட்டேன். அதை நல்லா சூடானோடனே, தண்ணி சூடானோடனே இட்லி தட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வெந்தால் போதும். இது அதில் வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே ஊறி இருக்கு இல்லையா நமக்கு, அதனால் 10 நிமிஷம் வெந்துடும். மூடி வச்சுட்டேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வெந்துருச்சான்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வேக வச்ச சேமியா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பெரிய தாம்பாளத்தில் அப்படியே பரப்பி போட்டு நல்லா ஆற விடுங்க. அப்போ தான் இது நல்லா ஆறுனா தான் நமக்கு உதிரி உதிரியாக வரும். அப்போ தான் நமக்கு சேவையும் நல்லாயிருக்கும்.
இதுக்கப்புறம் இந்த பருப்பு கலவை செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது நம்ம தேவை விருப்பப்பட்டோம்னா இதில் வந்து கேஷ்யூ சேர்த்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதுக்கான காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் இதில் சேர்க்கணும். நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்க போகிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் மோர் மிளகாவும் இது கூட நாங்கள் சேர்க்கணும். நம்ம வந்து விருப்பம் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதுதான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மோர் மிளகாவும் ஒரு 4 நான் போட்டு இதில் வந்து கிள்ளி போட்டு வறுத்து எடுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது இதில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பருப்பை இப்போ சேர்க்கணும். இது நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கூடுமான வரைக்கும் ட்ரைன் பண்ணிவிடுங்க. அது வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி அந்த ஈரப்பசையோடையே தான் இப்போ நம்ம சேர்த்து கிளறி கொடுக்குறோம். அப்போ வந்து இது கொஞ்சம் இப்போ மிதமான ஒரு சூட்டில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கலவையில் இருக்கிற உப்பு தான் இப்போ நம்மளுக்கு சேவைக்கு. ஸோ அப்போ இதுக்கப்புறம் இது ஒரு 2 நிமிஷம் போல் மிட் சிம்லே வச்சு அடுப்பை நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது இது ஒரு கெட்டி தன்மைக்கு வரும். அப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்க்குறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்க்குறேன். துருவன தேங்காய் தான். அதை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விடுங்க. விருப்பம் இருந்தால் இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க, நான் போடலை, விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. அந்த கலவையை இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சேமியாவில் போட்டு இப்போ பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்க. ஒரேடியாக கையை போட்டு பெசராதிங்க. பெசர்னிங்கன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும். கொஞ்சம் பொறுமையாக உதிரி உதிரியாக நம்ம கிளறி விடணும். இப்போ பாருங்கள், இதோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த கலவையோடு சேர்த்து நம்ம கிளறி கொடுத்தோம்னா தான் பொல பொலன்னு வரும் இது. அதனால் அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த மாதிரி கிளறி கொடுங்க. இந்த சேவையை நம்ம வந்து லெமன் சேவையாகவும் செய்யலாம், புளிக்காய்ச்சல் இருந்தால் அதை ஊற்றி புளி சேவையாகவும் செய்யலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதில் வந்து தக்காளி சேர்த்து மசாலா பட்டை கிராம்புலாம் தாளித்து தக்காளி சேவையாகவும் செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற இந்த பருப்பு சேவை இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிடுங்க. எதுவும் வந்து நமக்கு வந்து சேமியா உப்புமா மாதிரி நெஞ்ச கறிக்கிறதெல்லாம் செய்யாது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஊறுகாய் வச்சுக்கிட்டு, சட்னி வேணும்னா சட்னி வச்சுக்கிட்டு எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரமே பார்ப்போம்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.